ஹாய் வணக்கம் நண்பர்களே. ஆஃப்டர் லாங் டைம் ஒரு லாங் வீடியோங்க. பிள்ளைங்க லீவு அப்படி இப்படின்னு ஒரே பிஸியாக போயிடுச்சுங்க. வெளியிலே ஃபுல்லாக ரவுண்ட்ஸ், தம்பி வந்திருந்தான் அப்படி இப்படின்னு பிஸியாகவே போயிடுச்சுங்க. இது ஒரு டென் டேஸ் பிஃபோர் ஒருத்தவங்க ஊருக்கு போனாங்க. ஆக்சுவலாக இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஃபேமிலி. இளநீர் அதில் செஞ்சது ஏதோ மில்க் ஷேக்காக ஏதோ ஒன்று இளநீரில், அதை குடிக்கலான்றதுக்காக வாங்குறதுக்காக உமலாசம் போனாங்க. அப்படியே அங்கே போய் குடிச்சிட்டு நாங்கள் த்ரீ டேஸாக ஒருத்தவங்க பார்க்க போகணுன்னு ஃபோன் பண்ணோம். அவங்க பிஸி பிஸின்னாங்க. இது குடித்து முடிச்சுட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு அவங்க ஃபோன் பண்ணோம். இன்றைக்கி நாங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கோம் வாங்கன்னாங்க. அவங்க ஊருக்கு போக போகிறாங்க, இவரோட ஃப்ரெண்டு ஃபேமிலி. சரின்ட்டு அப்போ ஓகே இங்கே வாங்கி இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே போகலாம் ஏதாவது வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோங்க. அதுக்கப்புறம் லூலு போயிட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போனோம். ஆக்சுவலாக சும்மா யதார்த்தமாக பிளான் பண்ணோம். அப்படியே அங்கங்கே போயிட்டு வர நைட்டு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சுங்க. ஆனால் பயங்கர என்ஜாயாக இருந்தது. அவங்க இந்த இளநீர் பாயாசமாக இது என்னவோ சொல்கிறாங்க. அந்த இளநீர் வந்து மில்க் ஷேக்காக ஏதோ ஒன்று, அது ஒன்றரை தினாருங்க ஒன்று. இது இவங்க ஆளுக்கு ஒவ்வொன்று வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் கூலிங் ஐட்டமே பிடிக்காது. அவங்க குடித்தாங்க. அப்படியே ஒரு ஆட்டம் என்ஜாய் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோங்க. இதை இவங்க வாங்கி சாப்பிட்டு நான் ஒரு பிஸ்தாச்சோ கேக் கேட்டேங்க. என் வீட்டுக்காரர் இதில் ரெண்டு போண்டா வாங்கி கொடுத்து
இருக்கான் அவன்.
அவன் என்னென்ன சொல்லிட்டீங்களாடா எல்லாம்?
மூட் அப்செட் பண்ணிட்டார். அதை சாப்பிட்டோன்னே வேணான்னு சொல்லிட்டு பிஸ்தாச்சோ கேட்டதுக்கு போண்டா தான் கடைசியில் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு விட்டாச்சுங்க.
ஆ, நான் எல்லாரையும் சேர்க்கு. நான் கேக்கு பட் அவ மம்மி ரெண்டுமே கிடைக்குமா? மம்மி ரெண்டுமே கிடைக்குமா?
அந்த மாதிரி இருக்கு.
ஐயோ
இந்தாங்கண்ணா போண்டா.
போண்டாவா?
ம், சாப்பிட்டு
நல்லா இருக்குமா?
காஞ்சு போயிரு.
பாருங்க.
அம்மாக்கு அண்டாவே வாங்கி தர மாட்டேங்கிறீங்க.
இல்லையா?
ஏய் ஏன் காசு
இந்தா நீ உட்காந்து சாப்பிடு.
சீ சீரக வாடை தான் அடிக்குது.
எனக்கு வேணாம்.
ஏய், டேஸ்டாக இருக்கும்.
வேணாம்.
இருக்குன்னு எனக்கு பிடிக்கும்.
ஏய் நல்லா முட்டை இல்ல எனக்கு.
ஏய் என்ன பேசுற?
வெண்ணிலா வெண்ணிலா மில்க் ஷேக் மாதிரி இருக்கும் அட் சம் பாயிண்ட், அவ்வளவுதான்.
எனக்கு காது வலிக்குது மம்மி. அப்படின்னா நான் குடிச்சிருவேன். ரெண்டு பேர் மட்டும்தான் இங்க வைக்க முடியும். என் பேர் மட்டும் தனியா எல்லாத்துக்குமே கையில விடுது.
என்னன்னு காமி தனுஷா.
ஏன்னா நீ எங்க ரெண்டு பேரையும் உனக்கு பிடிக்காது.
எல்லாருக்கும் கோகனட் தான். இளநீ இருக்குல்ல, இளநீ, அதுல வந்து மில்க் ஷேக்,
இளநீல எப்படி மில்க் ஷேக்கு? பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ஓ ஜூஸ ஊத்தி அவ்வளவுதானே.
என்னது இது சாப்பிட்ற?
coconut milk shake, A K இளநீர் ஷேக்.
ஒலனி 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 ஒலனி.
ஓபன் பண்ணுங்க மேம். ஐயோ, இப்படி உட்காந்துக்கிட்டு இது பண்றீங்களே.
இந்த தண்ணி எடுத்து போடாதுக்கிட்டு கதவு கூட ஓப்பன் பண்ண தெரியல.
சூப்பரி ஏ
பழி வாங்கிட்டியே.
இப்போ வழி வாங்குறேனா?
சீ, ஊர்ல ஏதோ இந்த
வந்துட்டு இருக்கேன், திறந்து வச்சானே.
இனிமே அம்மா திறக்கல, அன்னிச்சாதான் திறக்க பண்ணுமா, திறக்கவே முடியலையா?
அப்படியே நாடகம், நான் டிராமா கம்பெனி. இது என்னது இத்தினூண்டு?
இந்த
அம்மா உங்களுக்கு கோகனட் மில்க் ஷேக் வேணுமா?
ஏன் காசு
என் காசு என் காசு தான்.
நான் கடுப்பேன், மூஞ்சில ஊற்றி விட்டுருவேன்.
என்ன பண்ணுவ? திரும்ப சொல்லு. Excuse me.
ரொம்ப கடுப்புனா தீய மூஞ்சில ஊற்றிடுவேன்.
எனக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்களா? பைத்தியம்.
எல்லா ஃப்ரிட்ஜும் போட்டிருக்கனால தப்பு தங்கம். நான் குடிக்கிறேன் ஒன்றும் வேணாம்.
டேய் ஃப்ரூட்ஸ்
ஆரஞ்சு காஃபியா?
Orange cafe.
அதுதான் ஆரஞ்சு காஃபி நீட் பண்ணியாடி. நீர் கூட பண்ண தெரியல.
வேதாந்த, நான் எங்க நம்ம போறோம்? டீ கடைக்கு. சொல்லு ஒழுங்கா.
அம்மா எங்க போறோம் இல்ல, எங்க போயிட்டு வந்தோம்.
சேர்மன் வீடு
அவள இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ. இப்படிலாம் கேட்கக்கூடாது.
மம்மி என் மூஞ்சி மட்டும் என்ன ரெட்டா தெரியுது.
எங்க நம்ம போறோம்?
டோரா வீட்டுக்கு.
இப்படி போயிடலாம்ல, அங்கேயும் போகாம இங்கே.
போடா. குத்தமா ஓ குத்தமா, யார நானும் குத்தம் சொல்ல.
யார நானும் குத்தம் சொல்ல
இப்படியே ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு லூலு போயாச்சுங்க.
அது இன்னும் செவன் பீடு போட்டிருக்காங்க.
அவங்களுக்கு சாக்லேட்லாம் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த ஃபுல் வீடியோ செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க, பார்த்து என்ஜாய் பண்ண.
ஏய் என்ன?
ஊற்றலாம்.
ம்
சரி, ஃபன் சூப்பராக இருக்குங்க. ஹாப்பினஸ் வந்து
இல்லைன்னா நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
ஓகே, நான் அந்த சாக்லேட்ல ஒன்று எடு போடு.
நம்ம ரஃபலோ வாங்குவோம்.
பஃபலோவா?
ம்
ஏய் இது இல்லை, நல்ல சாக்லேட் அந்த ஒன்று இருக்குமே, சின்ன டப்பா இருக்கான்னு பாரு. இந்த பாக்ஸ் கூட இருக்கு.
அம்மா நான் so bad madam, so bad, very so bad.
அந்த
இந்த மிக்ஸ்டு இல்லைன்னா அந்த கிட்கேட்டு ஏதாவது ஒன்று வாங்க.
நம்மளுக்கு வாங்கி வர சொன்னான்.
அங்கே ஏதாவது ஆஃபர் பண்ணி வாங்கிக்கிறேன்.
பேக்கிங்லாம் பெருசாக தான் இருக்குது. பேக்கிங்காகவே ஒரு காசு போட்டிருப்பாங்க போது. இந்த கேலக்ஸி. ஏய் இது என்ன சின்னது? சரி இதில் ஒன்று எடுத்துக்கோங்க போதும்.
ஓகே,
நமக்கு நமக்கு இது எவ்வளோன்னு தெரில, இது வேணா எடுத்துக்கோ.
அதெல்லாம் வேண்டாம், நல்லாவே இருக்காது.
ஏய் நல்லா இருக்கானா நீ சாப்பிடாத போய்.
இது துபாய் சாக்லேட் ட்ரெண்டில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாக்லேட் வாங்கலாம்னு சொன்னாங்க. சரி நானும் டேஸ்ட் எப்படி இருக்கான்னு போது பிஸ்தாச்சோ டேஸ்ட் நல்லா தான் இருந்தது.
பிஸ்டாச்சோ
ஓகே தான், ஆனால் ரொம்ப சாப்பிட முடியல.
பிஸ்டாச்சோ தானே உங்களுக்கு பிடிச்சது?
ஏ டைம் ஆ
பிஸ்டாச்சோ தானே? பிஸ்டாச்சோ பிஸ்டாச்சோ
தெரில, எதையும் ஒன்று.
கை மாறு.
செம்மையா இருக்கு போல.
இந்த பிரேக் தான் நல்லா இருக்கு இதுல.
டைரி மில்க் மாதிரி இருக்கு. எதடி நீ எதை நீ சொன்ன?
டேஸ்ட் மட்டும்.
டேஸ்ட் நல்லா இருக்காதா?
ஐயோ, அதுவே பிரேக் ஆயிருக்கு பாரு.
பிரேக்
என்ன இந்த இதுதான் தெரியல வீடியோல.
பிரேக்.
ம்
என்னால பிரேக்.
எனக்கு எனக்கு
ஸ்மெல்லே ஒரு மாதிரி.
ஆமா.
ஏதோ அந்த உப்புக்கு ஏதோ சாப்பிடுவோமே, சோ உப்பா
ம்.
துபாய் சாக்லேட்ஸ் உண்மையிலே
போண்டா மாதிரி இருக்குல்ல.
அட டேய், போட்டா ஏன்டா மானத்தை வாங்குற?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
கூட இருக்கிறது மாதிரியே இருக்குல்ல.
பாய்.